தேசிய மின் சிக்கன வார விழாவினை முன்னிட்டு krishnagiriயில் மின் சிக்கனம் குறித்த விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு கொடியசைத்து துவக்கி வைத்தார். krishnagiriயில் தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தின் சார்பில் தேசிய மின் சிக்கன வார விழாவினை முன்னிட்டு மின் சேமிப்பு குறித்த விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. krishnagiri புதிய பேருந்து நிலையம் அருகிலிருந்து துவங்கிய இந்த விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு கொடியசைத்து துவக்கி வைத்து பொதுமக்களுக்கு மின் சிக்கனம் குறித்த துண்டு பிரசுரங்களையும் வழங்கி விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். புதிய பேருந்து நிலையம் அருகிலிருந்து துவங்கிய இந்த விழிப்புணர்வு பேரணியின் போது தேவையில்லாமல் மின்சார விளக்குகளை எரிய விடாதீர்கள், சூரிய மின் விளக்குகளை அதிக அளவில் பயன்படுத்துவீர், மின்சாரத்தினை சிக்கனமாக பயன்படுத்த வேண்டும், திறன்மிக்க மின் சாதனங்களை பயன்படுத்த வேண்டும், குண்டு பல்புகளுக்கு பதிலாக LED விளக்குகளை பயன்படுத்தப்பட வேண்டும், பகல் வேளையில் இயற்கை காற்றையும் சூரிய ஒளியை அதிக அளவில் பயன்படுத்தி மின்சாரத்தினை சேமிக்க வேண்டும் என வலியுறுத்தி பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினார்கள். krishnagiri Bangalore சாலை, லண்டன்பேட்டை, நாயக்கோட்டை சாலை, புதிய வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு உள்ளிட்ட பல்வேறு முக்கிய சாலை வழியாக சென்று இறுதியில் krishnagiri மின்வாரிய அலுவலகத்தில் முடிவடைந்தது. இந்த விழிப்புணர்வு பேரணியின் போது சுமார் 500க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர்.
மின்சாரத்தை தவிர்த்து இயற்கையினை பாதுகாப்போம். நாம் சேமித்த மின்சாரம் நமது சந்திக்கும் மற்றும் நம் நாட்டிற்கும் ஆதாயம். மின்சாரத்தை அளவோடு பயன்படுத்தி வளமோடு வாழ்வோம். சூரிய ஒளி இருக்க மின் ஒளி எதற்கு? மின்சாரம் நாட்டின் ஆதாரம். மின்சார சிக்கனம், மின்சாரத்தை தவிர்த்து இயற்கையினை பாதுகாப்போம். நாம் சேமித்த மின்சாரம் நமக்கும் நமது சந்ததிக்கும் மற்றும் நம் நாட்டிற்கும் அதை அளவோடு பயன்படுத்தி வளமோடு வாழ்வோம். சூரிய ஒளி இருக்க மின் ஒளி எதற்கு? மின்சாரம் நாட்டின் ஆதாரம். மின் சிக்கனம் தேவை இக்கணம். ஒரு யூனிட் சேமிப்பு 2 யூனிட் உற்பத்திக்கு சமமாகும். நட்சத்திர குறியீடு கொண்ட மின் உபகரணங்களை பயன்படுத்தி மின் சிக்கனம் செய்வோம்.